அனைவருக்கும் வணக்கம். என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயார் என்று உன் பயணத்தை தொடங்கு. அப்பொழுதுதான் வாய்ப்புகள் உன்னை தேடி வரும் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற இந்து திருமண சட்டம் 1955, Hindu Marriage Act 1955 நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். வழக்கம் போல இன்று இந்த செக்ஷன் இதற்கு முன்னாலே இப்போ பார்க்க போகிறது 20. எப்பயுமே ஒன்றை படிக்கின்ற போது எந்த பிரிவை படிக்கிறோமோ அதுக்கு முன்னாலே படித்த பிரிவுகள் நமக்கு நினைவிருக்கிறதா என்பதை ஒரு முறை சொல்லி பார்த்து விட்டு அதை தொடங்க வேண்டும். ஒவ்வொரு முறை படிக்கின்ற போதும் பிராக்டிஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். நமக்கு தேவைதான். சிவில் ஜட்ஜி ஆக வேண்டுமா, ஏபிபி ஆக வேண்டுமா, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி ஆக வேண்டுமா, இதுதான் கலை. எதை ஒன்றை திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருக்கிறோமோ, பயிற்சி செய்து கொண்டே இருக்கிறோமோ, அது ஆழ் மனதில் சென்று ஆத்மாவில் சென்று தங்கிவிடும். அது இப்போ உனக்கு தெரியாது. எக்ஸாம் எழுதுகின்ற போது உனக்கு எங்கிருந்தான் பதில், அந்த கேள்வியை பார்த்த மாத்திரத்திலே பதில் உன்னிடமிருந்து வெளிப்படும். அதற்கு இவ்வாறு பிராக்டிஸ் செய்ய வேண்டும். அதற்காக தான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்வது. இப்போ இந்த இந்து மேரேஜ் ஆக்டில் செக்ஷன் 1 பிரிலிமினரி எஸ்டி சொல்லுவோம். எப்போ என்ன தலைப்பு, ஸ்டார்ட் டைட்டில் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருவோம். செகண்ட் வந்தோம்னா அப்ளிகபிலிட்டி. இந்து திருமண சட்டமானது எல்லாம் எங்கெல்லாம் பொருந்தும் பார்த்தோம். 3ல டிஃபைனிங் செக்ஷன் பார்த்தோம். What is சபிந்தா என்றால் என்ன, ப்ரொஹிபிட்டட் மேரேஜ் என்றால் அதையெல்லாம் பார்த்தோம். 4ல வந்து ஓவர் ரைடிங் இது பார்த்துருக்கோம். இப்போ 5 என்ன சொல்லுது? இந்து திருமணம் வந்து கண்டிஷன்ஸ் என்னென்ன இருக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். 6 ஒமிட்டட் பார்த்துட்டோம். 7 எந்த சமுதாயம் சடங்குகள் படி திருமணம் நடக்க வர வேண்டும் பார்த்தோம். 7A பார்த்தா சுயமரியாதை மற்றும் சீர்திருத்த திருமணம் எவ்வாறு என்பதை பார்த்தோம். 8ல் இந்த திருமணத்தை பதிவு செய்ய வேண்டுமா வேண்டாமா என்பதை பார்த்தோம். 9ல் அந்த திருமணம் இருவரும் சேர்ந்து வாழ கான்ஜுகல் ரைட்ஸ் பார்த்தோம். ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ், இரண்டு பேரும் சேர்ந்து வாழ்வதற்காக மனு போல் பார்த்தோம். 10ல் நீதிமுறையில் பிரிந்து வாழலாம், ஜுடிஷியல் செப்பரேஷனை பார்த்தோம். 11ல் செல்லாத திருமணம் வாய்டு மேரேஜ். 12ல் வாய்டபிள் மேரேஜை பார்த்தோம். பிறகு 13ல் என்னென்ன கிரவுண்டில் எந்தெந்த ஆதாரங்கள் இருந்தால் கணவனோ அல்லது மனைவியோ அவர்களிடமிருந்து விவாகரத்து பெறலாம், அதற்கான ஆதாரங்கள், அதாவது கிரவுண்ட்ஸ் ஃபார் டைவர்ஸ் பார்த்தோம். அதில் சப்செக்ஷன் 2 பார்த்தீங்கன்னா 13ல் ஒன்லி ஃபார் ஒய்ஃபு, மனைவிக்கு மாத்திரமே கிரவுண்ட்ஸ் இருக்குது அதில். அப்புறம் 13Aவில் பார்த்தீங்கன்னா alternative remedies for divorce proceeding. இந்த டைவர்ஸ் வராங்க, இதுக்கு மாற்றாக என்ன பரிகாரம், அந்த நடவடிக்கை என்ன என்பதை பார்த்தோம். 13Bயில் மியூச்சுவல் கன்சென்ட், இருவரும் பரஸ்பரமாக ஒத்து மனமொத்து, நம்ம வேணாங்க, எதுக்குங்க, உங்களுக்கும் பிடிக்கல என்னையும் பிடிக்கல, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், வாழ்ந்தா நல்லபடியா எப்படி இருக்கணும், மனமொத்து வாழணும், இல்லையா மனமொத்து பிரிஞ்சு நீ நல்லா இருக்கியா நான் நல்லா இருக்க போயிடலாம். 13B. 14ல் no petition within a year from the date of marriage. ஓராண்டுக்குள்ளாக, திருமணம் நடந்த ஓராண்டுக்குள்ளாக இந்த விவாகரத்து சம்பந்தமான மனுக்கள் தாக்கல் செய்யக்கூடாது என்பதை பார்த்தோம். 15ல் டைவர்ஸ் ஆகிவிட்ட பிறகு எப்பொழுது மறுமணம் செய்து கொள்ளலாம், when remarry after obtain divorce decree from the court. பிறகு 16ல் legitimacy of child born out of void and voidable marriage. Marriage செல்லாதுங்க, அது தவிர்த்தகு மேரேஜுங்க, ஆனால் குழந்தை பிறந்துருக்குதுங்க, அப்போ அது என்ன ஆகுறது, அதனுடைய சட்ட நிலை என்ன என்பதை பார்த்தோம். 17ல் பைகாமி 494 495 படி ஐபிசியில் புதிதாக வந்திருக்கிற BNS 2023 படி 82 சப்செக்ஷன் 1 82 சப்செக்ஷன் 2 படி என்ன தண்டனை என்பதை பார்த்தோம். பிறகு 18ல் இந்த கண்டிஷன்ஸ்லாம் செக்ஷன் 5ல் இருக்கிற அந்த கண்டிஷன்ஸ், சப்போஸ் ஏஜ் இல்லைங்க, இவங்க வந்து ரிலேஷன்ஷிப்பு, சபிதா ரிலேஷன்ஷிப்பு இல்லை பிரைவேட் ரிலேஷன்ஷிப்பு இவ்வாறு திருமணம் செய்து கொண்டார்கள் என்றால் அதற்கான தண்டனையை 18ல் பார்த்தோம். 19ல் என்ன பார்த்தோம்? Petitions, jurisdiction of the petition. இவ்வாறு இந்த இந்து திருமண சட்டப்படி ஒரு மனு தாக்கல் செய்ய வேண்டும். அது செக்ஷன் 13ஓ 9ஓ 10ஓ whatever it is, any petition if you want to file before the court means which jurisdiction or which court you have to file, எந்த நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்பதை சென்ற வீடியோவில் பார்த்தோம். இப்பொழுது 20வது பிரிவு என்ன சொல்கிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். என்ன சொல்லுது? Contents and verification of petitions. அதாவது இப்போ கணவன் மனைவி இருவர் இருக்கிறார்கள். இவ்வளவு நேரம் பார்த்தலாம் நம்ம இந்த மனுக்கள் தாக்கல் செய்ய வேண்டும் நீதிமன்றத்தில் என்று சொன்னால் அந்த மனுவிலே கண்டென்ட் என்ன? கண்டென்ட் ஆஃப் பெட்டிஷன்ஸ் ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அந்த மனுவிலே கணவனோ மனைவியோ, உதாரணத்துக்கு விவாகரத்து பெட்டிஷன் போடுறாங்கன்னு சொன்னா குரிவாலிட்டியில் போடுறாங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம குரிவாலிட்டி எடுத்துப்போம். என்னை கணவர் கொடுமைப்படுத்தினார் அல்லது மனைவி கொடுமைப்படுத்தார் என்று ஒரு மனு தாக்கல் செய்யப்படுகிறது என்று சொன்னால் என்னென்ன கண்டென்ட் அந்த மனுவில் என்னென்ன அடங்கி இருக்க வேண்டும், என்பதை பற்றி சொல்வதுதான் இது. என்னன்னு பார்த்துருவோம். சப்செக்ஷன் 1 and 2 இருக்கு. முதல்ல சப்செக்ஷன் 1 என்ன சொல்றது பார்ப்போம். Every petition under this act shall state. இப்பதான் நீதிமன்றம் இது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட். ஏன்னா ஆஸ் பர் இந்து மேரேஜ் ஆக்ட்ல எங்க பண்ணணும்? பிஃபோர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் தான். இதுதான் அந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் என்று சொன்னால் இங்கே தாக்கல் செய்யப்படுகின்ற எவ்வரி பெட்டிஷன், ஒவ்வொரு மனுவும் எவ்வாறு தாக்கல் செய்யப்படுதல் வேண்டும் என்றால் ஷல் பி என்றால் சொன்னால் எது? இந்த இந்து திருமண சட்டத்தை பிரிவு படி, இந்து திருமண சட்டத்தினுடைய படி என்ன சொல்றாங்க? ஒன்னு என்ன சொல்றாங்க? As distinctly as the nature of the case permits, facts on which claims to relief is founded. என்ன சொல்றாங்க? அந்த ஃபேக்ட், அதாவது அதனுடைய நிகழ்மையானது என்ன பண்ணும்? டிஸ்டிங்க்லி அது தெளிவாக அது குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். டிஸ்டிங்க்லி அது ஒரு குறிப்பிட்டு அந்த நேச்சர், அந்த நேச்சர்னா அது அதனுடைய தன்மை, அந்த வழக்கினுடைய தன்மை என்ன செய்கிறது, என்ன பண்ணுது, என்ன ரிலீஃப் கேட்டிருக்காங்க. இப்ப குரிவால்ட்டின் இந்த வழக்கு நம்ம தாக்கல் பண்றோம்ல, இந்த குரிவால்ட்டின் தாக்கல் செய்கின்ற போது என்ன ரிலீஃப் கேட்கறாங்க? இந்த கொடுமையெல்லாம் செய்கிறார் என்பதை தெளிவாக குறிப்பிட வேண்டும். ஏன்னா அடிக்கடி என்ன பண்றாரு அவரு? சிகரெட் பிடிப்பாரு, சிகரெட்ல சுடுறாரு. இல்லை இந்த மாதிரியான தகாத வார்த்தை, ஒரு மாதிரி ஹியூமிலியேட், அவமானப்படுத்துற மாதிரி வார்த்தைகளை பேசுறாரு. அல்ல ஏதோ ஒன்று ஸ்பெசிஃபிக்காக அவர் வந்து என்ன பண்றாரு, அதனால் அவரிடமிருந்து எனக்கு என்ன வேண்டும்? விவாகரத்து வேண்டும். அதான் ரிலீஃபே. இந்த கொடுமை குரிவாலிட்டி இருக்கிறதா தெளிவா சொல்லணும். என்ன ரிலீஃப் கேட்குறீங்க? எனவே இவருடன் சேர்ந்து வாழ்வதற்கு there is no possibility of living with him or with her. அதனால் அவரிடம் என்ன ரிலீஃப் கேட்குறீங்க நீங்க? Nature of the case permit, facts on which, எந்த நிகழ்மையின் மீது, குரிவாலிட்டியா அல்லது அவர் இம்பார்ட்டன்ஸியா, what ever it is, அது எதில் கேட்கிறீர்கள் என்று ரிலீஃப் என்ன? விவாகரத்து வேண்டும் என்று ரிலீஃப் கேட்கிறீர்கள். அதை டிஸ்டிங்ல தெளிவாக குறிப்பிடுதல் வேண்டும். சரி, அடுத்து என்ன பண்ண? And except petition under section 11ல என்ன சொல்றாங்க? வாய்டு மேரேஜ் பெட்டிஷன், அதை தவிர வேற எந்த மனு தாக்கல் செய்தாலும் என்ன சொல்ல வேண்டும்? இந்த ஷல் எக்ஸப்ட் பெட்டிஷன் 11 என்பது எப்போ வந்ததுன்னு சொன்னா இதை பார்த்துங்க, substituted for and shall also state, and shall also state வந்து 1976ல வித் எஃபெக்ட் ஃப்ரம் 27/5/1976ல. ஓகேவா? சரி, இப்போ இங்க பாருங்க, and also state, and also state என்ன சொல்றா? No collusion between petitioner and other party to the marriage. என்ன சொல்றாங்க இப்போ? இந்த திருமணம் ஆகின்ற போது பெட்டிஷன் போடுறாங்கல்ல, தெளிவாக என்ன ரிலீஃப்னு கேட்கணும்னு சொல்றாங்கல்ல. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, இவர்கள் இருவரும் இருக்காங்கல்ல, கணவன் மனைவியா இருக்கிறாங்க. இப்போ நீதிமன்றத்துக்கு இங்க வந்து பெட்டிஷன் போடுறாங்க. போடுகின்ற போது இவர்கள் என்ன பேசுகிறாருன்னு சொன்னா, நோ கொல்யூஷன், அவர்களுக்குள் எந்த விதமான ஒரு கூட்டு சதியோ அவர்கள் வஞ்சக கூட்டு சொல்றல அந்த மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது கண்டிப்பா என்றதை அந்த தரப்பினர்கள் அந்த மனுவிலே குறிப்பிடுதல் வேண்டும். ஐயா, எங்களுக்கு இருவருக்கு இடையே எந்த விதமான வஞ்சக கூட்டம் பெற்று நாங்கள் இந்த மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை என்பதை ஈச் அண்ட் எவரி பர்சன் கணவனும் மனைவி சொல்ல வேண்டும். சார் வஞ்சக கூட்டம்னா என்ன சார் அப்படின்னு சொன்னா, இப்ப நல்ல உதாரணம் சொல்றேன் பாருங்க. இப்ப இந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா ஒரு ஐடியா போடுறாங்க. ஏங்க ஒன்றும் இல்லைங்க, நான் விவாகரத்து வாங்குற மாதிரி மனு போடுறேன், இல்லை நீங்க விவாகரத்து போற மாதிரி மனு போடுங்க நீங்க, நான் என்ன பண்றேன் எக்ஸ்பார்ட்டி விட்டுறேன், நான் வரைய மாட்டேன், எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் வாங்கிங்க, அப்புறம் அப்பீலும் போக மாட்டேன். அப்புறம் இன்னொரு பொண்ணு இருக்குங்க, இது பணக்கார பொண்ணு இங்க இருக்குங்க, இது திருமணம் பண்ணிக்கணும்னா ஒரு என்ன சொல்ற BMW car தரேன்றான், ஒரு 500 சவரன் நகை போறேன்றான், 10 ஏக்கர் எழுதி வைக்கின்றான். அதுக்கப்புறம் என்ன பண்றான், நம்ம அந்த சொத்தை அனுபவிக்கலாம் அப்படின்னு என்ன பண்றேன் இவன் கூட்டு. இல்லை என்ன பண்றாங்க மனைவி என்ன பண்றாங்க, நான் வந்து நீ என் மேல என்ன டைவர்ஸ் வாங்கு, நீ ஒரு திருமணம் செய்துக்கோ, நல்ல ஒரு பணக்காரன ஆளை பார்த்து திருமணம் செய்து கொள்ளு, அவருக்கு அவரு பங்களா வசதியா இருக்குல்ல, அதுக்கப்புறம் நம்ம ஒண்ணு என்ன பண்ணலாம், அதை அனுபவிக்கலாம். இப்படி என்று எங்களுக்குள் எந்த விதமான கூட்டு வஞ்சகம் செய்து கொள்ளாமல் நாங்கள் இந்த மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறோம். அதுதான் shall also state that no collusion between the parties. நம்ம பெட்டிஷன் போடுவோம்ல, நிறைய பேர் கேட்பாங்க, சார் எதுக்கு சார் இது போடணும், நோ கொல்யூஷன் பிட்வீன் போனால் இதுக்காக தான். இந்த மாதிரி அவர்கள் கூட்டு வஞ்சகமாக சேர்ந்து ஒரு பயனை அடைவதற்காக ஒரு இந்த மனுவை தாக்கல் செய்யக்கூடாது என்பதற்காக தான் அதை அங்கே என்ன பண்றாங்க, மனுவில் சொல்ல சொல்கிறார்கள். இப்போ இதுல உட்பிரிவு 2 சப்செக்ஷன் 2 என்ன சொல்கின்றது என்பதை பார்ப்போம். The statements in petition shall be verified by the petitioner or some other competent person in manner required by law for the verification of plaints. இதில் நான் இந்த ஆப்ரேட்டிவ் வேர்ட்ஸை மட்டும் நான் எழுதிக்கிறேன். சார் இந்த மிஸ்ஸிங் அது கிராமர் அப்படிலாம் பார்க்காதீங்க. What we required for memory. அப்போ இங்கே என்ன சொல்கிறது என்று சொன்னால், இப்ப இவர்கள் இருவரும் கணவன் மனைவியாக திருமணம் செய்து கொண்டார்கள், பிறகு வாழ்ந்து வருகிறார்கள். பிறகு இவர்களுக்குள்ளே கணவன் சொல்கிறார், மனைவி என்னை தினந்தோறும் கொடுமைப்படுத்துகிறார், பிசிக்கலி அடிக்கிறாங்க, அதாவது பூரிக்கட்டை கையில் கடிச்சு அடிக்கிறாங்க, பிசிக்கலாக என்ன குரியாலிட்டி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு மனு தாக்கல் செய்கிறார் என்றால் அப்ப என்ன பண்ணுவோம், அந்த மனுவை தாக்கல் செய்கின்ற போது ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க, பெட்டிஷனை பண்ணிட்டான். அதை என்ன பண்ண இவர் அதை எல்லாத்தையும் படித்து இது உண்மையாக இருக்கிறது என்று எல்லாத்தையும் படித்த பிறகு என்ன பண்ணும்? அந்த பெட்டிஷனரான கணவர் பெட்டிஷன் செய்தால் என்ன பண்ணும்? கண்டிப்பாக அவர் கையை shall be verified and signed, இவர் கையெழுத்து இடுதல் வேண்டும். சரி, மனைவி பெட்டிஷனராக இருக்காங்க, ஐயா கணவர் வந்து தினமும் என்ன பண்றாரு? குடித்து விட்டு அடிக்கிறார், அதுவும் குரியாலிட்டி தான் வச்சுங்களேன். அப்போ அந்த பெட்டிஷன் தயார் செய்கின்ற போது பார்த்த பிறகு, ஏன்னா இவங்க சொல்றது தான் நம்ம வந்து நம்ம அட்வொகேட்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்ப பார்க்குறாங்க, எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு நான் சொன்னபடி, நான் என்ன சொன்னேனோ, என் கணவர் என்னை எவ்வாறு கொடுமைப்படுத்தினோ அவ்வாறு தான் இந்த மனுவில் இருக்கிறது என்று ப்ரிப்பேர் பண்ணி எவ்வரி பெட்டிஷன் இருக்கும். அப்போ ஒவ்வொரு மனுவும் ஒவ்வொரு மனுவும் நீதிமன்றம் தாக்கல் செய்கின்ற போது அந்த மனுவை பார்த்து இது உண்மையாக இருக்கிறது என்று அலசி யாரா என்ன பண்ணும்? அதில் கையெழுத்து இடுதல் வேண்டும். சரி, இந்த பெட்டிஷனர் மட்டும்தான் கையெழுத்திட வேண்டுமா? இப்ப மனு தாக்கல் செய்யிட்டாங்க நீதிமன்றத்தில் தான், எங்க நீதிமன்றத்தில்? டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல செய்கின்ற போது கையெழுத்து பெட்டிஷனர் இட வேண்டும். சரி, இன்னொரு கேள்வி, இப்ப பிலிம்ஸ் கேள்வி கேட்பாங்க, which among the following is relevant as to section 20 of Hindu Marriage Act 1955 subsection 2ன்னு கேட்டுட்டு என்ன போடுறாங்க? ஏபிசி போட்டுட்டு டியில் or some other competent person in manner required by law சொல்றல, for the verification right என்ன சொல்றாங்க? சரி, இந்த பெட்டிஷனர் மட்டும்தான், இந்த கணவன் பெட்டிஷனாக இருக்கின்ற போது அல்லது மனைவி பெட்டிஷனாக இருக்கிற போது அவர்கள் தான் கையெழுத்து போட வேண்டுமா? வேறு யாரும் அவர்களுக்காக ஒரு காம்பிடன்ட் பர்சன் கையெழுத்து போடலாம் என்றால் எஸ். என்ன சொல்றாங்க இங்க? அதாவது இவர்களுக்காக, இப்ப இவர் தான் யாரு? இவர் காம்பிடன்ட் பர்சன் பை லா. அதாவது இவர் கணவனுக்காக, இவர் தான் பெட்டிஷனர் என்றால் இவருக்காக இவர் சட்டப்படியான தகுதி வாய்ந்த நபராக இருக்கின்ற போது அந்த மனுவில் கூறப்பட்ட சாராம்சங்களை எல்லாம் படித்து பார்த்து வெரிஃபை பண்ணி உண்மையாக உள்ளது என்று இவர் தான் யாரு? சம் அதர் காம்பிடன்ட் பர்சன், இவர் கையெழுத்திடலாமா? இதான் கேள்வி. இடலாம். சரி, மனைவிக்காக இவர் அண்ணனோ அப்பாவோ தம்பி யாரோ இருக்கின்ற போது, ரிலேஷனாக இருக்கின்ற போது இவருக்கும் அண்ணனாக, அதாவது லீகலி தான் சொல்லிட்டாங்க, சட்டப்படியா இருக்கணும், மூன்றாவது நபராக இல்லை, சட்டப்படி அவர் காம்பிடன்ட் பர்சனாக இருக்கணும். அதான் ஆபரேட்டிவ் வேர்டு. இவர் யாராக இருக்க வேண்டும்? Competent person required by law, ஒரு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தகுதி வாய்ந்த ஒரு நபராக இருத்தல் வேண்டும். சரிம்மா, இவர் மனைவி பெட்டிஷன் படும்போது இவர் ஒரு காம்பிடன்ட் பர்சனாக இருக்கின்ற போது இவர் மனைவி, அதாவது இவர் பெட்டிஷன் இருக்கார் என்றால் இவருக்காக இவர் கையெழுத்திடலாமா அந்த மனுவிலே, அந்த வெரிஃபிகேஷனிலே என்றால் எஸ், இவரும் கையெழுத்திடலாம் என்று சொல்லுகிறது. சரி, அடுத்து என்ன பாருங்க, அண்ட் மேலும் may at hearing referred to as evidence. சரி சார், இவங்க வெரிஃபை பண்ணிட்டாங்க, மனு தாக்கல் செய்து விட்டார்கள், இப்ப நம்ம பெட்டிஷன் ரெடி பண்ணணும் இருக்கலாங்க. என்ன சொல்லு? Solemnly அந்த அஷ்யூர்டு போல சைன்ட் அண்ட் பிஃபோர் மீனும் solemnly affirmed and signed before me at Thiruvallur on so போகிறோம். அதுதான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம தெரியாமல் எங்கே சொல்லப்பட்டுள்ளது தெரியாமல் நம்ம பெட்டிஷன் ரெடி பண்ணுறோம், அந்த வெரிஃபிகேஷன் எழுதுகிறோம், solemnly affirm and signed before me at Thiruvallur on so zone எழுதுறோமே தவிர எங்கே சொல்லப்படுதுன்னா செக்ஷன் 20 சப்செக்ஷன் 2 சொல்லப்பட்டுள்ளது. அது ஒரு கேள்வி கேட்கலாம். சரி, பிறகு இவ்வாறு இவர்கள் கையெழுத்துட்டாங்களே, இந்த பெட்டிஷனரை கையெழுத்துட்டாங்க, இல்லை சம்மதர் பர்சன் காம்படென்ட் கையெழுத்துட்டாங்கல்ல, இது எதற்காக பயன்படுத்திக் கொள்ளலாம்? அடுத்த கேள்வி என்றால், இப்ப நீதிமன்றத்திலே இவர்கள் பெட்டிஷனர்ஸ் தாக்கல் செய்த மனுவின் மீது இந்த நீதிமன்றத்தில் எங்கே டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல விசாரணை நடைபெறுகிறது. மனைவி விசாரிக்கிறாங்க, கணவன் விசாரிக்கிறாங்க, ரெண்டு பேரும் கிராஸ் பண்றாங்க, எல்லாம் நடைபெறுகின்ற போது இப்போ இந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்கல்ல, இதை சாட்சியமாக நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா? அதை சாட்சியமாக நீதிமன்றமானது அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமா வேண்டாமா என்று சொன்னால், அந்த இவங்க வெரிஃபை பண்றதுக்கும் மற்றும் இந்த பெட்டிஷனில் அந்த மனுவில் கூறப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு சங்கதிகளையும் சப்செக்ஷன் 1ல பார்த்தல, அந்த என்ன சொல்லிருப்போம், டிஸ்டிங்விலி அந்த கொடுமைப்படுத்தி எவ்வாறு கண்டு சொல்லப்பட்டிருக்க வேண்டும் சொன்னாலே இவ்வாறெல்லாம் இருக்குதா என்றதில் பார்க்கறதில்ல. அதற்காக என்ன பண்ணலாம், இந்த பாருங்க சொல்லியிருக்கிறேன் நானு, விசாரிக்கிறாங்க, கணவனை விசாரிக்கிறாங்க, இல்லைங்க நான் அப்படியே செய்யலை, இல்லை இதை பாருங்க மனுவில் சொல்லியிருக்கேன், அப்புறம் நீங்கள் போட்ட ப்ரூஃப் அஃபிடவிட்ல இருக்கு, இவங்க நீங்கள் விசாரணை போது ஏற்கனவே மனு தாக்கல் செய்யும் போது இருக்குதுங்க, இப்போ மாற்றி சொல்றீங்க, அப்படி என்ன பண்ண அதை சாட்சியமாக நீதிமன்றம் நம்ம கேட்கிறோம்ல, எதை வைத்து கேட்கிறோம்? இந்த பிரிவு தான் அண்டு அதை சாட்சியமாகவே நீதிமன்றத்தில் அதை நாம் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் மனுவில் இவ்வாறு கூறி உள்ளீர்கள், ஆனால் இப்பொழுது வழக்குக்காக மாற்றி சொல்கிறீர்கள் என்று அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அல்லது பெட்டிஷனராக இவரையே வந்து சாட்சி, இவர்கள் பதிலாக இவர் சாட்சியாக விசாரிக்கப்படுகின்ற போதோ அவர்களை அதை சாட்சியமாக பயன்படுத்தி கொள்ளலாமா என்றால் எஸ், அந்த விசாரணையின் போது நீதிமன்றத்தில் சாட்சியமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொல்லுகின்றது. போல நாம இப்போ section 20 of Hindu Marriage Act 1955 section 1, 2 இருக்குல்ல, இதில் எனக்கு தெரிஞ்சு 10 கேள்வி ப்ரிப்பேர் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு கேள்வி சொல்கிறேனே, which among the following person is entitled to sign in the petition of HMA 1955 அப்படின்னு சொல்கிறாங்க. பெட்டிஷனர் கொடுக்குறாங்க, அப்புறம் பிசிலாம் வந்து சம்மதர் வாசி வேற யாரோ கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கலாம், அப்போ பெட்டிஷனரு. அப்புறம் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க, which among the following person is entitled to sign போது அப்போது சம் அதர் பர்சன் கொடுக்குறாங்க. Some other person, competent person கொடுத்தாங்கன்னா அப்போ அவர் அப்போ ரெண்டு ஞாபகம் இருக்கணும். அப்போ இவ்வாறு இதில் இருக்கிற 10 கேள்விகளை நீங்கள் தயார் செய்து எழுதி எழுதி பார்க்கணும். பயிற்சி செய்யாமல் முயற்சி செய்யாமல் வெற்றி கிடைக்கும் என்றால் கிடைக்கவே கிடைக்காது. இதற்கு இரண்டுக்கும் இடையிலே அவமானங்கள் பல பட வேண்டும். அவமானங்களை சந்திக்க தயாராக இல்லாத போது நீ வெற்றியை நீ சந்திக்க தயாராக இருக்கக்கூடாது. பயிற்சி முயற்சி இருந்தாலும் இதற்கிடையிலே அவமானங்களை சந்தித்து கொண்டே வந்தால் தொடர்ந்து உன்னுடைய வெற்றி இலக்கை மாத்திரமே குறிக்கோளாக நினைத்து செயல்பட்டால் கண்டிப்பாக நீதிபதியாவது உறுதி என்று கூறி அடுத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.